வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போற டாபிக் பார்த்தோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல வீரபாண்டிய கட்டபொம்மன் அவரை பத்தி கேட்ட கேள்விகள் மொத்தம் பதினேழு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க ஏர்லி எஜுகேஷன்ல அவரை பத்தி மட்டும். கொஸ்டின் நம்பர் ஒன்று பாருங்க. இவரை பத்தி ஷார்ட்டா ஒரு சம்மரி வந்து பார்த்துருவோம். வீரபாண்டிய கட்டபொம்மனை பொறுத்த வரைக்கும் அவருடைய தாத்தா பொல்லாபாண்டிய கட்டபொம்மன் அவங்க பீரியட்ல எல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தவங்க. பாளையக்காரர் முறையை பத்தி நம்ம பார்த்துருக்கோம், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கிருஷ்ணதேவராயர் அவரு கண்ட்ரோல்ல இருந்த மதுரை நாயக்கர் விஸ்வநாத நாயக்கர் கூட இருந்த அரியநாத முதலி அவர் தான் எழுபத்தி ரெண்டு பாளையங்களா பிரிக்கலாம்னு சொன்னாங்க. அதுல மேற்கு பாளையம் கிழக்கு பாளையம் ரெண்டு பாளையமா பிரிக்கும் பொழுது மேற்கு பாளையம் மறவர் பாளையம், கிழக்கு பாளையம் வந்து பார்க்கும்போது நாயக்கர்கள் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கிழக்கு பாளையம் உங்க கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்போ இதுல வந்து பார்த்தம்போது வீரபாண்டிய கட்டபொம்மன் வர்றாரு, கரெக்டா வரி கட்டுறாரு. வரி கட்ட முடியாம போகும் பொழுது என்னப்பா இவ்வளவு அரியர் இருக்கா, எப்ப கட்டுவ அப்படின்னு விசாரிக்கிறதுக்காக கலெக்டரை பாக்குறதுக்காக போறாரு. கலெக்டர் ஜாக்சன் ரொம்ப இன்சல்ட் பண்றான், என்னை இங்கதான் வந்து பார்க்கணும்னு சொல்றாப்புல. அதுக்கப்புறமா கட்டபொம்மனை ராமநாதபுரத்துல சந்திச்சு மூணு மணி நேரம் வீரபாண்டிய கட்டபொம்மனை நிக்க வச்சே பேசுறாப்புல. அதுல ரொம்ப கடுப்பாயிருக்காரு. அது மட்டும் இல்ல, அங்கேயே தங்க சொல்லியிருக்காரு. சரி நம்மளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அங்க இருக்கிற அந்த கிளார்க் ஒருத்தரை கொண்டுட்டு கட்டபொம்மன் தப்பிச்சு வந்துடுறாரு. தப்பிச்சதுக்கு அப்புறமா சென்னை கவுன்சிலுக்கு லெட்டர் எழுதுறாரு. அந்த கவுன்சிலை இவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. மீன்வெயில் அந்த ஜாக்சனை வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. விசாரிச்சதுக்கு அப்புறம் கட்டபொம்மன் மேல எந்த தவறும் இல்லை அப்படிங்கிறதுனால ஜாக்சனை டிஸ்மிஸ் பண்ணிட்டு அவருக்கு பதிலாக புதுசா ஒரு collector S R Lushington appoint பண்றாங்க. இருந்தாலும் அவமானம் அவமானம் தானே, பழிக்கு பழி, வெஞ்சன்ஸ் அப்படின்னு பிரிட்டிஷ் மேல செம கடுப்புல இருக்காரு. மருது சகோதரர்கள் ஏற்கனவே அவங்களுடைய பாச பிரிட்டிஷ் வந்து கொண்டிருக்காங்க, முத்துவடுகர் காளையார் கோயில் சண்டை பதினேழு எழுபத்தி ரெண்டுல. அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா வேலுநாச்சியார் வந்து இவங்க வந்து ராணி ஆக்கிட்டாங்க. இருந்தாலும் பிரிட்டிஷ் மேல செம்ம கடுப்புல இருக்காங்க. அப்ப அவங்க வந்து சந்திக்கிறாங்க, ரெண்டு பேரும் சந்திக்க கூடாதுன்னு எவ்வளவோ தடுக்கிறார் லூசிங்டன். இருந்தாலும் பழையனாறு கோட்டையில வீரபாண்டிய கட்டபொம்மனும் மருது சகோதரரும் சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு எது சண்டை போடுவோம், நம்மள அவங்களான்னு பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ன பண்றாருன்னா பாஞ்சாலங்குறிச்சிக்கு போயிட்டு, பாஞ்சாலங்குறிச்சி ஓப்பன்ல இருக்கு, ஓப்பன்ல இருந்ததுன்னா நம்ம சண்டை போட முடியாது, ஈஸியா அடிச்சிருவாங்க, அவங்களும் நம்மளை ஈஸியா தாக்கிடலாம், நம்ம எதிர்த்து சண்டை போட முடியாது. பக்கத்துல பார்த்தோம்னா சிவகிரி பாளையம் இருக்கு. இந்த சிவகிரி மேற்கு தொடர்ச்சி மலையில உள்ள இருக்கு. ஓ, வள்ளுவர் ஒரு திருக்குறள் சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, சிறை நலனும் சீரும் இளரனினும் மாந்தர் உரைநிலத்தோடு ஒட்டல் எரிது. நல்ல வந்து கோட்டை கிடையாது, இருந்தாலும் வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னா கூட ஒருத்தவங்களை அவன் ஊர்ல போய் அடிக்க முடியாது அப்படிங்கிறாரு. அப்போ நம்ம சொந்த ஊர்ல நம்மளை பலப்படுத்தணும்னா பாதுகாப்பா இருக்கணும், ஒரு கோட்டை தேவை அப்படின்னு எடுத்துக்கிட்டு சிவகிரியை அவர் அட்டாக் பண்ணோடனே சிவகிரி பாளையம் பிரிட்டிஷுக்கு கப்பங்கட்டுற பாளையம். அப்ப சிவகிரியை அடிச்சாரு, உடனே வீரபாண்டிய கட்டபொம்மன் மேல பானர்மன் படையெடுத்து வந்துட்டார். இவ்வளவுதான் விஷயம். அதுக்கப்புறம் அவரை பிடிச்சி தூக்குல போட்டாங்க. இதுக்கப்புறம் மருது சகோதரர்கள் பெரிய சண்டை போட்டாங்க. எல்லா திண்டுக்கல் கூட்டமைப்பு உருவாச்சு, சண்டை தொடர்ந்தது, எல்லாத்தையுமே தோற்கடிச்சிட்டாங்க. இவ்வளவுதான் இதோடைய வரலாறு. இதை வச்சு கொஸ்டின் பார்ப்போம். முதல் கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றிய சரியான கூற்றுகள் கேட்கறாங்க. நாலு கூற்று இருக்கு, நாலுல ரெண்டு சரி, அதாவது ரெண்டு தான் சரியா இருக்கும். ஏன்னா ஆன்சரே அப்படித்தான் இருக்குது. அப்ப ஏதோ ரெண்டு தப்பா இருக்கு, அதை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுவோம். கட்டபொம்மன் திருவாங்கூர் மன்னராவார். திருவாங்கூருக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? அவர் பாஞ்சாலங்குறிச்சி சீமை ஆண்டவர் அப்படிங்கிறது நமக்கு எல்லாமே தெரியும். அப்போ திருவாங்கூர் மன்னர் அப்படின்னா தவறான ஒன்று, அதை தூக்கிடலாம். ஸோ ஒன்னை தூக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, ரெண்டு அவுட் ஆயிரும். ஒன்னு தப்புன்னு சொல்லிட்டோம்னா நமக்கு வந்து ரெண்டு அவுட் ஆயிரும். அப்போ சியா பியா அப்படிங்கிறதா இருக்கு. ஆங்கிலேயர்கள் அவரை பிடித்து தூக்கிலிட்டனர். எஸ், இது எல்லாத்துக்கும் தெரியும். பிரிட்டிஷ் வந்து அவரை கயத்தாறுல புளிய மரத்துல தூக்கில போட்டாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ ரெண்டு இல்லைங்கிறதுனால இதை தூக்கிடலாம். ஆன்சர் பின்னு இங்கேயே நம்ம அரைவ் பண்ணிட்டோம். இருந்தாலும் எக்ஸாம் ஹால்ல நம்ம உடனே அடுத்த கேள்வி போயிடணும். பட் இங்கே நம்ம வந்து பார்க்கும்போது படிக்கிறதுக்காக பிவிக்யூ யூஸ் பண்றோமா? அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க. பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரராக இருந்தார். எஸ், இது சரியான ஒண்ணு. புரட்சிக்கு பின் அவருடைய ஆட்சி பகுதியை பெற்றுக்கொண்டார். புரட்சிக்கு பின் ஒன்னும் ஆட்சி பகுதியில கொடுக்கல, தூக்குல போட்டு முடிச்சு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளை ஊமத்துறையும் செவத்தையும் தம்பிகளையும் ஜெயிலில் அடைச்சு வச்சிருவாங்க. அவங்க தப்பிச்சு வந்து கமுதியில் இருப்பாங்க. அப்ப மரு சகோதரர் போய் மீட்டுட்டு வந்து என்னாச்சு அப்படின்னு உடனே அண்ணனை தூக்குல போட்டாங்க. நாங்க அண்ணன் இல்லையா, மரு சகோதரர்கள் நாங்க இல்லையா வான்னு சொல்லி ஊமத்துறை செவத்தையாயும் அவங்க அடைக்கல கொடுத்தாங்க. அப்போ பிரிட்டிஷ் வந்து அவங்கள ஒப்படைக்க சொல்லி கேட்கறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அடுத்தடுத்த டாபிக்ல போகும். அறுபதுக்கு மேல கேள்வி கேட்ட டாபிக் இது. கீழ் வருவனவற்றுள் மாறுபாடான ஒன்றுன்னு கேட்கறாங்க. இதுல நமக்கு எதுவுமே தெரியலனாலும் கட்டபொம்மன் கும்மி பாடல் கட்டபொம்மன் சம்பந்தப்பட்டது. கான் சாஹிப் மருதநாயகம், கான் சாஹிப் சண்டை, கட்டபொம்மன் கூத்து, நந்தனர் சரித்திர கீர்த்தனைகள், இதுக்கு மட்டும் சம்பந்தம் இல்லை. இது மூணு ஒரு யூனிஃபார்ம் இருக்கா? ஸோ ஜஸ்ட் ஆர்டர் அவுட் இந்த இடத்துல வச்சிருக்கிறேன் நான். அடுத்து பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையின் மீது தாக்குதல் தொடுத்தவர் யார்? மேஜர் பானர்மேன். பாஞ்சாலங்குறிச்சி அட்டாக் பண்ணது பானர்மேன். காளையார் கோயில்ல காளையார் கோயில்ல முத்து வடுகரை தோற்கடிச்சது பாஞ்சோர். அதுக்கு முன்னாடி புலித்தேவர்கிட்ட அடி வாங்கிட்டு தோத்து போனது ஹெரான். புலித்தேவரை தோற்கடிச்சது கேம்பல். பிரிட்டிஷ்காரன் மட்டும் சொல்றேன். அடுத்து எந்த பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் கூட்டு வைத்துக் கொள்ளவில்லை அப்படின்னு பார்த்தோம்னா சிவகிரி பாளையம். சிவகிரி பாளையத்தை தொட்டதுனாலதான் இவரை வந்து அடிச்சாங்க. அடுத்தது பாருங்க, அடுத்த கேள்வி பார்த்தோம்னா நான் ஏற்கனவே சொன்னேன் நானு, வீரபாண்டிய கட்டபொம்மனை ஜாக்சன் இன்சல்ட் பண்ணதுனால சென்னை கவுன்சிலுக்கு லெட்டர் எழுதுறாரு. அப்ப இருக்கிறது ராபர்ட் கிளைவோட பையன் எட்வர்ட் கிளைவ் கவுன்சில் இருக்கவர், அதாவது கவர்னரா இருக்கவர். அப்ப கவுன்சில் ஆர்கனைஸ் பண்றாங்க, அவரை வந்து என்கொயரி கூப்பிடுறாங்க. சென்னை வந்து என்கொயரி அட்டன் பண்றாரு. அதுல மூணு பேர் இருக்காங்க. அழகா டென்த் புக்லயே போட்டிருப்பாங்க. ஆனாலும் மறந்து போகும்னு ஒரு கோடு வேர்டு இருக்கு. என்ன கோடு வேர்டுனா, ஓரமா போய் காசு கொடுத்து பிரௌனி வாங்கி சாப்பிடு, சரியா? அப்போ William Oram, John Casamajor, William Brown. So Brown, Oram, Casamajor அப்படின்னு நான் ஞாபகம் வச்சிருக்கிறேன். அடுத்தது லூசிங்டனை பார்த்தோம்னா கலெக்டர், திருநெல்வேலி கலெக்டர் ஜாக்சனுக்கு பதிலாக அப்பாயின் பண்ணப்பட்டவர். அப்ப அவரை தூக்கிட்டா மீதி ஆன்சர் வந்துடும், அவ்வளவுதான்.
அடுத்த கேள்வி பாருங்க. இந்த கேள்வி எங்க இருக்குன்னு நான் தேடிக்கிட்டு இருக்கேன், இது வரைக்கும் எனக்கு கிடைக்கல. எந்த ஆங்கில படை அதிகாரி பதினேழு எண்பத்தி மூணில் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தாக்கினார்? கட்டபொம்மனுக்கு முன்னாடி பாஞ்சாலங்குறிச்சி பத்தி நம்ம யோசிக்க தேவையில்ல. எக்ஸப்ஷனலுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பிவைக்குள்ளதான் கேட்டிருக்காங்க வில்லியம் ஃபுல்லர்டன். இதே மாதிரி பழனி சதி வழக்குன்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. இது வரைக்கும் நானும் அதை எங்கேயும் கேள்விப்பட்டதில்லை. பழனி சதி வழக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆனா அது ஈஸியா இருக்கும். அதுல ஜான்சி ராணி தொடர்புடையவர்னு போட்டிருப்பாங்க. ஜான்சி ராணிக்கு பழனிக்கு என்ன சம்பந்தம்? அதனால அது ஈஸியா அடிச்சிடலாம். நம்ம கேள்வி சம்டைம்ஸ் டஃபா இருக்கும், பட் ஆன்சருக்குள்ள போனோம்னா ஈஸியான அதுக்குள்ள வச்சிருப்பாங்க. ஏன்னா what is the demand of the question, அதுல நம்மள்ட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது ஈஸியான ஒண்ணா இருக்கும். எடுத்தோடனே பார்த்து பயந்துடக்கூடாது. அடுத்து பொறுத்துக. பொறுத்துக தான் இருக்கிறதுல ஈஸியான பேட்டர்ன். நம்ம படிச்சிட்டு போன டாபிக்ல இருந்து பொறுத்துக கொஸ்டின் இருக்குன்னா நம்ம சந்தோஷப்படணும். அதே படிச்சிட்டு போன டாபிக்ல இருந்து ஈஸியான ஒண்ணா இருக்கும், ஆனா அதுல வந்து சரியான இணையை தேர்ந்தெடு, இரண்டு இணைகள் சரி சரி மூன்று இணைகள் சரின்னா போச்சுடா அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுக்க வேண்டியதான் கஷ்டமா இருக்கு. வேற என்ன பண்றது? அடுத்து கட்டபொம்மனை பொறுத்த வரைக்கும் பாஞ்சாலங்குறிச்சி, திண்டுக்கல் கோபால் நாயக்கர், மருது பாண்டியர்கள் வந்து பார்த்தோம்னா சிவகங்கை சிங்கங்கள் சிவகங்கை. அடுத்து கேரள வர்மா கோயம்புத்தூர், கேரள வர்மா பழசி ராஜா, மம்முட்டி நடிச்ச படம் சூப்பரா இருக்கும். விஜய் சேதுபதி நடிச்சிருப்பாரு. அழகா அவங்களுடைய ஸ்டோரி எப்படி போராடினாங்க, எல்லாரும் ஒன்னா சேர்ந்துருக்காங்க. ஆனாலும் சவுத்து ஃபுல்லா ஒன்னா சேர்ந்து அடிச்சிருக்காங்க எயிட்டீன் not ஒன்னு. பட் ஒன்னும் பண்ண முடியல பிரிட்டிஷ் நம்மளால. ஆங்கிலேயர்களுடன் சண்டையிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிடப்பட்ட இடம் கயத்தாறுல பதினேழு தொண்ணூத்தி ஒன்பது அக்டோபர் மாசம் பதினாறாம் தேதி உலக உணவு தினம். அதுக்காக அந்த அக்டோபர் பதினாறு இன்னொன்னுக்காக நம்ம ஞாபகம் வச்சுக்குவோம். ஏன்னா F A O food and agriculture organisation ரோம்ல இருக்கு, அது நிறுவனது அந்த தேதி. அடுத்து நாகலாபுரத்துல யாரை தூக்கில போட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இவருடைய அமைச்சர் சிவசுப்பிரமணிய சிவசுப்பிரமணியனார் அவரை வந்து நாகலாபுரத்துல பதினேழு தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் மாசம் பதிமூணாம் தேதி இவருக்கு முன்னாடியே அவரை பிடிச்சிருவாங்க. கள்ளர்பட்டி சண்டையில அவரை பிடிச்சிருவாங்க. இவரு தான் வந்து தப்பிச்சு போய் எங்கன்னா களப்பூர் காட்டுல ஒளிஞ்சிருப்பாரு. விஜய ரகுநாத தொண்டைமான் வந்து பா பிரிட்டிஷ் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க, உன்னை பிடிச்சு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அழகா அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துல சிவாஜி கணேசன் இருப்பாரு. தூங்கிட்டு இருக்கும்போது யாரப்பா நீங்கள் அப்படின்னு உடனே நாங்க விஜய ரகுநாத தொண்டைமானுடைய ஆட்கள், உங்களை பிடிக்க வந்திருக்கோம் அப்படின்னு உடனே எட்டப்பன் ஒருத்தன் தான் இருக்கான்னு நினைச்சேன், நீங்களுமா, சரி போ அவ்வளவுதான் சொல்லி அரெஸ்ட் ஆயிருவாரு. அடுத்தது பார்த்தோம்னா மேட்ச் கொஸ்டின். இதுல இந்த அக்னியும் இன்னஸ் ரெண்டு பேரும் மருது சகோதரருக்கு எதிர்த்து படை நடத்தினவங்க. அப்ப இது ரெண்டு தப்புங்கிறத நம்ம இங்கேயே கண்டுபிடிச்சு போடலாம், சரியானதான் கேட்கறாங்க. அப்புறம் ஜாக்சன் கட்டபொம்மன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னொன்னு நமக்கு வந்து பார்த்தோம்னா மேக்ஸ்வெல் மருது பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லி அது சரின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸ்வெல், அக்னியும் இன்னஸ் இவங்க மூணு பேருமே ரிலேட்டட் டு மருது பிரதர்ஸ். அடுத்து கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் எப்பொழுது தூக்கிலிடப்பட்டார்? அதான் சொன்னேன் நான், அக்டோபர் பதினாறு பதினேழு தொண்ணூத்தி ஒன்பது. அடுத்து ஜாக்சன் ராமநாதபுரத்தில் உள்ள ராமலிங்க விலாசில் கட்டபொம்மனை சந்திக்க இசைந்தார். எஸ், ராமலிங்க விலாஸ். இன்னொன்னு ராமலிங்கம், ராமலிங்கம் அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணிருக்காரு, பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்திருக்காரு. இதுதான் வழிகள்னு சொல்லிட்டு நம்மால் யாராவது ஒருத்தர் கூட இருந்திருக்காங்க போட்டு கொடுக்கும் போதெல்லாம். இதே மாதிரிதான் தீரன் சின்னமலைக்கு நல்லப்பன் அப்படின்னு ஒரு கெட்டப்பன் சமையல்காரர் கூட இருந்துதான் நம்ம தீரன் சின்னமலைய போட்டு கொடுத்திருக்காப்புல. இல்லாட்டி அவரை பிடிச்சிருக்க முடியாது.
அடுத்து கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டார். எஸ், குடிச்சா தூக்கில தானே போடுவாங்க. இவர் களக்காடு போரில் தோற்கடிக்கப்பட்டார். அது களக்காடு போர் கிடையாது, கள்ளர்பட்டி. களக்காடு போரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், களக்காடு போர், களக்காடு திருவிதாங்கூர்து புடிச்சு வச்சிருந்தாரு நம்மளுடைய பூலித்தேவர். பூலித்தேவர் வந்து மாபூஸ்கான் அட்டாக் பண்ண வந்து களக்காடுல டென்ட் போட்டிருக்காப்ல. களக்காடா இல்ல நம்மளுடைய நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர் மூணா ஒன்னா அப்படின்னு பார்க்கும்போது திருவிதாங்கூரை கூப்பிட்டு களக்காடை உனக்கே தந்துடுறேன், எனக்கு என்ன பண்ற ரெண்டாயிரம் பேர் ஆளை கொடு அப்படின்னு கேட்டு களக்காடு போர்ல மாபூஸ்கானை தோற்கடித்தார் புலித்தேவர். சரியா? அப்போ இவருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. He was a brother of Velu Nachiyar. இங்கதான் சொன்னேன் நான் ஏற்கனவே முன்னாடி வீடியோல நான் சொல்லியிருப்பேன். வேலு நாச்சியாருக்கு இவரு சகோதரராக இருந்திருந்தா வேலு நாச்சியார் நமக்கு யாருன்னே தெரிஞ்சிருக்காது. ஏன்னா எல்லாத்தையுமே வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு பண்ணியிருப்பாங்க. வில் வித்தையில இருந்து எல்லா வித்தையும் அவருக்கு கத்துக் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்ப இது நமக்கு என்னது, one and two only correct, three and four is wrong. அடுத்த கொஸ்டின், கட்டபொம்மனை தூக்கிலிட்டு கொலை செய் கொலை செய்வதை நிறைவேற்றியவர் பானர்மேன். ஏற்கனவே நமக்கு வந்ததான். ஹெரான ஹெரான நம்ம ஓட விட்டுருக்கோம். யாரு? நம்ம புலித்தேவர். எட்வர்டு கிளைவு வந்தா கவர்னர் ராபர்ட் கிளைவோட பையன், ஸ்கெட்ச் எக்ஸ்பர்ட். எப்படி அப்பா ராபர்ட் கிளைவ் ஆரம்பிச்சாரோ அதே மாதிரி செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில சென்னையில வந்து காலையில எந்திரிச்சு வரிசையா குதிரையா நிக்கும், எல்லாத்தையும் பிளான சொல்லி குதிரையில ஓலை எழுதி கொடுத்துட்டுருவான். எல்லாரும் எல்லா பக்கம் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பர்ட் யாரு? Edward Clive. John Cradock. Cradock அப்படிங்கிறவன் வந்து பார்த்தோம்னா வேலூர் கழகத்துக்கு முக்கியமான காரணம். எல்லாரும் வந்து பதாகையை வந்து கரெக்டா வந்து சிலுவை மாதிரி இருக்கிறத நீங்க யூஸ் பண்ணணும், அதே மாதிரி தோல் பயன்படுத்தணும் அப்படின்னு ஆர்மி ரீஃபார்ம் கொண்டு வந்தவர். அந்த ஆர்மி ரீஃபார்ம் எடுத்து தான் சிப்பாய் கழகமே நடக்குது. அடுத்து திரும்பவும் வெள்ளைக்காரங்க தான் கேட்கறாங்க. கட்டபொம்மன், மருது பிரதர்ஸ், யூசுப் கான், முத்துவடுகர். நமக்கு கட்டபொம்மன் பாண்டர்மேன் தெரியும். மருது பிரதர்ஸ்க்கு காலின் மெக்காலே அப்படிங்கிறது இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். யூசுப் கானுக்கு வந்து பார்த்தோம்னா டொனால்டு கேம்பல், கேப்டன் கேம்பல். சரியா? ரெண்டு பேரும் நண்பர்கள் தான், பட் வேற வழி இல்ல. யூசுப் கான் என்ன பண்றாரு, பீரங்கில பிரிட்டிஷ் யூனியன் ஜாக் கொடியை கட்டி வச்சு சுட்டிருக்காரு. அதனாலதான் பிகாட் பிரபுக்கு யூசுப் கான் ரொம்ப பிடிக்கும். பட் இருந்தாலும் பார்க்கும்போது என் நாட்டு கொடியை நீ இன்சல்ட் பண்ணிட்ட, என்னை எதிர்க்க ஆரம்பிச்சிட்ட, உன்னை போட்டு தள்ளாம விட மாட்டேன்னு சொல்லி தான் நம்மளுடைய யூசுப் கான் வந்து தூக்கில போட்டிருக்காங்க. அதுக்கு முகமது அலி முக்கியமான காரணம். சோ டொனால்டு கேம்பல் நண்பன் கையாலேயே பிடிக்கப்பட்டார் யூசுப் கான். தென் முத்துவடுகர். முத்துவடுகரை பொறுத்த வரைக்கும் பாஞ்சோர் பதினேழு எழுபத்தி ரெண்டு பாஞ்சோர் காளையார் கோயில் சண்டை. அடுத்த கேள்வி பாருங்க, எல்லாரும் கலந்தது. ஸோ முதல்ல வர்றவருக்கே போட்டுட்டேன் நான். எல்லாரும் கலந்த போது சிவசுப்பிரமணியனார் கட்டபொம்மன் ரெண்டு பேரும் இந்த டாபிக்ல தான் இருக்காங்க. சிவசுப்பிரமணியனார நாகலாபுரம் நாகலாபுரம் பதினேழு தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் பதிமூணாம் தேதி தூக்கில போட்டாங்க. அதே மாதிரி நாகலாபுரத்தை நிர்மாணித்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணதேவராயர். அவருடைய மனைவின்னு ஒரு பழைய புக்ல இருக்கும். அதுக்கப்புறம் அம்மான்னு சொல்லி இப்ப இருக்கிற புக்ல போட்டிருக்காங்க நாகலாதேவி அப்படிங்கிறது. ஸோ கட்டபொம்மனை பொறுத்த வரைக்கும் நமக்கு கயத்தாறு கோட்டை பதினேழு தொண்ணூத்தி ஒன்பது அக்டோபர் பதினாறு. மருது பிரதர்ஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு அக்டோபர் இருபத்தி நாலு. அதை வேற உனக்கு ஞாபகம் வச்சிருப்போம். ஐநா சபை தினம் U N day October twenty four Tirupattur கோட்டையில தூக்கில போட்டாங்க. தீரன் சின்னமலையை பொறுத்த வரைக்கும் சொன்ன இந்த நல்லப்பன் காட்டி கொடுத்து சங்ககிரி கோட்டையில ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு எயிட்டீன் not five July மாசம் முப்பத்தொன்னாம் தேதி. அதுக்கு முன்னாடி காவிரி, ஓடாநிலை, அரச்சலூர் மூணு பொருளையுமே சின்னமலை பக்கத்துல நெருங்கவே முடியல தீரன் சின்னமலை பக்கத்துல. இருந்தாலும் ஒரு சமையல்காரன் காட்டி கொடுத்து மாட்டிக்கிட்டாரு தீரன் சின்னமலை.
தென் சிவகிரி கோட்டை தாக்குதல் மற்றும் தற்காப்பு நடவடிக்கைகளுக்கு பாதுகாப்பானதாக இருந்தது. பிளஸ் ஒன் புக்ல இருக்கும். இதை டென்த் படிச்சு அட்டன் பண்ண முடியாது. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் வலுவான அரண்களோடு அது அமைக்கப்பட்டிருந்தது. ஏன் சிவகிரியை தாக்கினாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சிவகிரி வந்து பார்த்தோம்னா அவ்வளவு பாதுகாப்பா இருக்கு, செக்யூர்டா இருக்கு அப்படிங்கறதுனால அட்டாக் பண்ணியிருக்காரு. ரெண்டுமே சரி, சரியான விளக்கம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அடுத்தது இது வந்து எக்ஸப்ஷனான கொஸ்டின். ஊமத்துறையினுடைய இயற்பெயர் அப்படின்னம்னா ரெஃபரன்ஸ் புக்ல தான் நமக்கு கிடைக்கும். குமாரசாமி நாயக்கர் அவருடைய இயற்பெயர். சென்னை மாகாணத்தின் ஆளுநர் எட்வர்டு கிளைவ் குறித்த சொற்றொடரில் எது தவறானது? ஆற்காடு நவாபின் அரசை பறித்துக் கொண்டார். ஏன்னா முகமது அலியை ஆற்காடு நவாப் ஆக்கினது வந்து பார்க்கும்போது பதினேழு ஐம்பத்தி அஞ்சுல இவங்க சந்தா சாஹிப்பை வந்து கொன்னுட்டு முகமது அலி திருச்சியில ஒளி ஒளிஞ்சிட்டு இருந்த முகமது அலியை காப்பாத்துறாங்க. அதுக்கு ஸ்கெட்ச் போட்டவர் யாருன்னு பார்த்தோம்னா எட்வர்டு கிளைவோட அப்பா ராபர்ட் கிளைவ். அழகா ஸ்கெட்சை போட்டு முகமது அலி நவாப் ஆக்கிட்டு முகமது அலிக்காக இந்த நேம் ஆஃப் முகமது அலின்னு சொல்லி நம்ம ஆளுங்க எல்லாத்தையும் தோக்கடிச்சுட்டு கடைசியில முகமது அலி செத்து போனோடனே அவரோட பையன் வந்து நவாப் ஆகுறாரு. அவருக்கு வந்து உங்களுக்கு நாங்க பென்ஷன் தர்றோம், உங்களுக்காக இவ்வளவு பேரோட நாங்க சண்டை போட முடியாது, இனிமே எல்லாத்தையுமே அண்ணன் எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் அழகா எடுத்துக்கிறாங்க. பிரிட்டிஷ் கண்ட்ரோல போகுது. கர்நாடக உடன்படிக்கை ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு ஜூலை மாசம் முப்பத்தொன்னாம் தேதி அதன்படி என்ன பண்ணிட்டாங்க, கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்க. ஆற்காடு நவாபின் அரசை பறித்து கொண்டார். சரி, பாளையக்கார ஆட்சி முறையை ஒழித்தார். இனிமே நீங்கெல்லாம் வேணாம்ப்பா. இதுல என்ன பியூட்டினா பாளையக்காரர்களை பூரா ஒழிச்சிட்டாங்க. பெங்கால்ல வந்து பார்த்தோம்னா ஜமீன்தாரி முறை கொண்டு வர்றாங்க. தமிழ்நாட்டுல அப்படி ஒரு முறை கொண்டு வரலாமா? சரி, பாளையக்காரங்க இல்லைன்னா அவங்களுக்கு பதிலா மிராசுதாரர்கள், மிராசுதார் முறை கொண்டு வரலாமான்னு யோசிச்சா அப்பதான் நமக்கு வந்து பார்க்கும்பொழுது தாமஸ் மன்றோ ஓரளவுக்கு நல்லது பண்ண மனுஷனா தெரிகிறாரு. அந்த தாமஸ் மன்றோ இல்ல டைரக்டா மக்கள்கிட்டயே வரி வாங்கிக்கலாம், ரயத்துவாரி முறையை கொண்டு வரலாம், டைரக்டா நாட்டாம டு பங்காளி, பங்காளி டு நாட்டாமை அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட நேரடியா வாங்கிடுவோம், இடையில ஜமீன்தார் கிளாஸே வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனாலதான் விவசாயிகள்ட்ட இருந்து வரி வாங்கும் போது இப்ப ஜமீன்தார் கொடுக்கலைன்னா என்ன பண்ணுவாங்க, ஜமீன்தாரோட லேண்டை ஏலத்துல விட்டுருவாங்க. நம்ம ஒரு வடிவேல் சார் காமெடி வரும் இல்லையா, பிளைட்ல டிக்கெட் எடுக்கலைன்னா என்ன பண்ணுவாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே பஸ்ல டிக்கெட் எடுக்கலைன்னா உடனே சேர்ந்து அடிச்சு வெளியே அனுப்பிச்சிருவாங்களா? அப்போ பிளைட்டுக்கு ஒரு ரூல்ஸ், பஸ்ஸுக்கு ஒரு ரூல்ஸ். பட் ஆக்சுவலா பிளைட்ல உள்ள போறது மாதிரி டிக்கெட்டை பார்த்தா விடுவாங்க. இந்த இடத்துல ஜமீன்தாருக்கு வந்து பார்த்தோம்னா நிலத்தை எடுத்துடலாம், விவசாயிகள்ட்ட என்ன பண்ண முடியும், டார்ச்சர் பண்ணலாம். அப்ப டார்ச்சர் பண்ணலாம்னு சட்டமே வச்சிருக்கான். அதை எதிர்த்து போட போராடியவர்கள் தான் சென்னை வாசிகள் சங்கம். இங்க இருந்து ஹிஸ்டரியை நம்ம எயிட்டீன் not ஒன்னு, எயிட்டீன் not six Vellore கழகத்தை நிறுத்திட்டு பதினெட்டு ஐம்பத்தி ரெண்டு எங்க போய் ஆரம்பிப்போம்னா சென்னை வாசிகள் சங்கத்துல ஆரம்பிப்போம். ஹிஸ்டரி அந்த இடத்துல ஒரு கேப் இருக்கும். அங்கதான் நம்ம சமூக சீர்திருத்த இயக்கங்களை வைகுண்ட சாமிகள், ராமலிங்கடிகளை பத்தி நம்ம இடையில கொண்டு வருவோம். இதுதான் ஹிஸ்டரியோட ஃப்ளோ. சரியா? சோ இப்ப பாளையக்காரர் ஆட்சி முறை ஒழிச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் கொண்டு வரல, ரயத்துவாரி தான் இங்க. சென்னையில் தலைமை நீதிமன்றம் இவருடைய ஆட்சி காலத்தில் நிறுவப்பட்டது. எஸ், இவருடைய ஆட்சி காலத்துல வந்து நீதிமன்றம் வந்து நிறுவப்படுகிறது. தென் கலெக்டர் ஜாக்சன் தன்னை அவமானப்படுத்தி விட்டதாக வீரபாண்டிய கட்டபொம்மன் எழுதிய கடிதத்திற்கு எட்வர்டு கிளைவ் ஆர்வம் காட்டவில்லை. ஆர்வம் காட்டினாரு. அதனாலதான் நான் சொன்னேன் பிரௌனியை ஓரமா காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோடுவார் சொன்னேன். சோ ஓரம் காசாமேசர், பிரவுன் மூணு பேர் கொண்ட தலைமையில் இருக்கக்கூடிய கமிட்டியில கட்டபொம்மன் ஆஜரானாரு. ஜாக்சனை பதவி விட்டு தூக்குனாங்க, அதுக்கு பதிலாக லூசிங்டனை கலெக்டர் ஆக்குனாங்க, இதெல்லாம் பண்ணாங்கல்ல. அப்ப இது தப்பு தானே? முடிஞ்சு போச்சு. இதோட அடுத்த டாபிக் வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.